ஈ வே ராமசாமி தம் மனைவி நாகம்மையை வேசி என சொன்ன வரலாறுமுண்டு. காணொலியை முழுமையாக பார்க்காமல் திராவிட அடிமைகள் பொங்கிவிட வேண்டாம் பொங்கி. அந்த வரலாற்றை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. ஈ வே ராமசாமி தம் மனைவி நாகம்மையை பகுத்தறிவாதியாக்க முயன்ற கதையை பார்த்தோமேயானால், ஈ வே ராமசாமிக்கு பெண்ணியம் பேசுகிற தகுதி என்பது அறவே இல்லை என்பது புரியும். நவம்பர் ஒன்று முதல் பதினைந்து வரை இதழ் இரண்டாயிரத்து பதினொன்று உண்மை மாதமிருமுறை இதழில் பெரியாரை அறிவோமா என்கிற தலைப்பில் வந்த ஈ வே ராமசாமி குறித்த ஒரு புதிர் வினாடி வினா வந்திருந்தது. கேள்வி: பெரியார் கோவிலுக்கு போகும் தம் மனைவியின் மனப்போக்கை மாற்றிட கையாண்ட வழிமுறை யாது? என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு நான்கு விதமான பதில்களை கொடுத்து உண்மையான பதிலை தேர்ந்தெடுக்க சொல்லி இருந்தார்கள். முதலில் நான்கு விதமான பதில்களையும் வரிசையாக பார்ப்போம். ஒன்று சண்டை போட்டார். இரண்டு ரவுடிகளை விட்டு மிரட்டுவது போல் நடிக்க வைத்தார். மூன்று பொது கூட்டங்களுக்கு மனைவியை அழைத்து சென்றார். நான்கு ஒன்றுமே செய்யவில்லை. இந்த நான்கு பதில்களில் ஈ வே ராமசாமி என்ன செய்திருப்பார் என்று யோசித்தோம். முதல் பதிலான சண்டை போட்டார் என்பதை ஈ வே ராமசாமி நிச்சயம் செய்திருக்க மாட்டார். ஏன் எனில் பெண் விடுதலை பேசிய பெண்ணிய பருப்பாயிற்றே. அதனால் நிச்சயம் சண்டை போட்டிருக்க மாட்டார் என முடிவுக்கு வந்தோம். அடுத்த இரண்டாவது பதிலை வாசித்தோம். ரவுடிகளை விட்டு மிரட்டுவது போல் நடிக்க வைத்தார். நடிப்பென்றாலும் ஈ வே ராமசாமி இந்த மாதிரியான ஈனத்தனமான காரியத்தை செய்தே இருக்க மாட்டார். ஏன் எனில் மனைவியை ரவுடியை விட்டு மிரட்டுவது ஒரு ஆண் மகனுக்கு அழகா? அதோடு பெண்ணிய வெங்காயம் செய்யக்கூடிய காரியமில்லையே இது. அதோடு சட்டத்துக்கு பதில் சொல்லியாக வேண்டுமே. என்ன தான் நான்கு பதில்கள் கொடுத்தாலும் அதற்காக இப்படியா மிரட்டுவது? ஈ வே ராமசாமியை அசிங்கப்படுத்துவது? நான் சொல்வதை அப்படியே ஏற்று கொள்ளாமல் நான் சொல்வது சரிதானா என்று உங்கள் மனதுக்கு சரி என்று பட்டால் பிறகு ஏற்று கொள்ளுங்கள் என்று சொன்ன ஈ வே ராமசாமியா மனைவியை ரவுடியை விட்டு மிரட்டி இருக்கக்கூடும்.
ராமன் சீதையை தீக்குளிக்க சொன்னதை இன்றளவும் விமர்சிக்கக்கூடிய ஈ வே ராமசாமி இந்த காரியத்தை செய்ய வாய்ப்பே இல்லை. அதனால் மூன்றாவது பதிலான பொது கூட்டங்களுக்கு மனைவியை அழைத்துச் சென்றார் என்பதனையே சரியான பதிலாக தேர்ந்தெடுத்தோம். ஈ வே ராமசாமி நிச்சயம் இதை தான் செய்திருக்கக்கூடும். பெண்ணிய புலியாயிற்றே. இந்த உலகம் எப்படி இருக்கிறது? நீ எப்படி இருக்கிறாய்? கடவுள் கல். கடவுளை கண்டு பிடித்தவன் காட்டுமிராண்டி. கடவுளை பரப்புகிறவன் அயோக்கியன் என்கிற ரீதியில் பேசி பல வித கூட்டங்களுக்கு அழைத்து போய் தன் மனைவியின் மனதை மாற்றி இருக்க வேண்டும் என்பதால் மூன்றாம் பதிலே சரி என்கிற முடிவுக்கு வந்தோம். இருந்தாலும் நான்காவது பதிலையும் பார்க்க வேண்டுமே. ஒன்றுமே செய்யவில்லை என்பது நான்காவது பதில். அதெப்படி ஒன்றும் சொல்லாமல் ஈ வே ராமசாமி இருந்திருப்பார்? சமூகமே மூட நம்பிக்கை எனும் குப்பையால் நாறும் போது சும்மா இருந்திருப்பாரா? அதனால் சீர்திருத்தத்தை தம் வீட்டிலிருந்து துவங்கி இருப்பார் என்பதால் சரியான பதில் மூன்றாவதாக உள்ள பொது கூட்டங்களுக்கு மனைவியை அழைத்துச் சென்றார் என்பதே சரியாக இருக்கும் என்று உறுதியாக நம்பி விடையை பார்த்தால் ஈ வே ராமசாமி நம் முகத்தில் கரியை பூசி விட்டார். சரியான விடை இரண்டாவது பதிலான ரவுடிகளை விட்டு மிரட்டுவது போல் நடிக்க வைத்தார் என்பதே. என்னையா சுத்த மானக்கேடாக உள்ளது. கட்டிய பொஞ்சாதியை எவனாவது ரவுடிகளை விட்டு மிரட்டுவானா? ஏதோ பிரத்தியாரை ஆள் வைத்து மிரட்டுவது போலா ஈ வே ராமசாமி செய்திருக்கிறார். யாராவது இப்படி செய்வார்களா? உண்மையில் எழுத்து பிழையாக இருக்குமோ என்கிற சந்தேகமும் வந்தது. ஏற்கனவே ஒரு முறை ஈ வே ராமசாமி செய்த குறும்பு என இதனை பற்றி வாசித்ததால் நம்பதான் வேண்டியிருந்தது அந்த அயோக்கியத்தனத்தை. ஒரு குடிகாரன் கூட இந்த காரியத்தை செய்ய மாட்டான். இன்று ரவுடிகளை விட்டு மிரட்டுவது போல் நடிக்க வைப்பதெல்லாம குடும்ப வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வந்துவிடுமே. காவல்துறையினரிடம் ஐயா ஐயா நான் சும்மா விளையாட்டுக்கு செஞ்சேன், சும்மா நடிச்சேன் என்றால் சும்மா விட்டு விடுவார்களா? மனைவியாக இருந்தாலும் அவள் அனுமதி இல்லாமல் தொடுவது தவறு என்று சட்டமியற்றும் நாகரீக காலத்தில் நாம் இருக்கிறோம். அப்படி இருக்கும் இந்த கால கட்டத்தில் இந்த ஈனத்தனம் காட்டுமிராண்டிதனம் இல்லையா? ஊரிலுள்ளவர்களை எல்லாம் காட்டுமிராண்டிகள் என விமர்சித்த ஈ வே ராமசாமியின் காட்டுமிராண்டிதனம் இது. ரவுடிகளை விட்டு ஈ வே ராமசாமி மிரட்டினார் என்பது மட்டும் முழுமையான தகவல் கிடையாது. முழுமையான உண்மை தகவலை சொன்னால் அது இன்னும் வெட்கக்கேடானதாக இருக்கும். திராவிடர் கழகம் சிறுவர் சிறுமியர்களுக்காக நடத்துகிற இதழ் பெரியார் பிஞ்சு.
பெரியார் பிஞ்சு பத்திரிகையின் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜூலை இதழில் பெரியார் செய்த குறும்பு என்கிற தலைப்பில் ஒரு கட்டுரையை வெளியிட்டிருந்தார்கள். அதிலிருந்து நாகம்மையை தன் கொள்கைப்படி மாற்றுவதற்காக பெரியார் செய்த குறும்புகள் ஏராளம். அதில் இதுவும் ஒன்று. பெரியாருக்கு கோயிலுக்கு செல்வது பிடிக்காது. நாகம்மை கோயிலுக்கு போவதை தடுக்க விரும்பினார். ஒரு திருவிழா வந்தது. நாகம்மை கோயிலுக்குப் போனார். பெரியார் மைனர் போல் வேடம் போட்டுக் கொண்டார். தன் கூட்டாளிகளை அழைத்து கொண்டு கோயிலுக்குப் போனார். நாகம்மையை கூட்டாளிகளுக்கு காட்டி, இவள் யாரோ புதிய தாசி, இவளை நம் வசமாக்க வேண்டும். அவள் நோக்கத்தை அறிய முயற்சி செய்யுங்கள் என்றார். அவர்களும் நாகம்மையை நெருங்கினர். கேலி செய்தனர். நாகம்மை பயத்தால் துடித்தார். கை கால் நடுங்கினார். வியர்வையால் நனைந்தார். ஒருவாறு சமாளித்து கொண்டு அந்த போக்கிரிகளிடமிருந்து தப்பினார். வீட்டிற்கு வந்து பெரியாரிடம் கோயிலில் நடந்த சம்பவத்தைப் பற்றி கூறினார். கேடு கெட்ட காரியத்தை செய்துவிட்டு பெரியார் நல்லபிள்ளை மாதிரி பதில் சொன்னார். நீ ஏன் கோயிலுக்குப் போனாய்? அதனால் தான் இந்த துன்பம். அதற்கு பிறகு நாகம்மை கோயிலுக்கு போவதை நிறுத்திவிட்டார். என்கிறது பெரியார் பிஞ்சு இதழ். எவ்வளவு மானக்கேடான செயலை ஈ வே ராமசாமி செய்திருக்கிறார். இந்த ஈ வே ராமசாமி தான் பார்ப்பனர்கள் நம்மை சூத்திரனாக்கிவிட்டார்கள், தாசி மகனாக்கிவிட்டார்கள் என்றெல்லாம் கவலைப்பட்டாராம். கட்டின மனைவியையே தேவடியாள் என பகடி செய்திருக்கிறார் என்றால் எவ்வளவு காட்டுமிராண்டிதன குணமிருந்திருக்கும். ஈ வே ராமசாமியின் கூட்டாளிகளில் ஒருவனுக்கு கூட அறிவில்லை போலும், இது தப்பு என சொல்ல தெரியவில்லையே. அப்படியென்றால் ஒவ்வொரு சிநேகிதனின் யோக்கியதையும் எவ்வாறாக இருந்திருக்கும். உண்மையில் ஈ வே ராமசாமியை பார்த்து யாராவது கேலி பேசி இருக்க வேண்டும். நீ பகுத்தறிவாதி என்று சொல்லுகிறாய். ஆனால் உன் பொண்டாட்டியோ கோவிலுக்கு போறா. அசிங்கமாக இல்ல என்று. அதனால் எழுந்த ஆத்திரத்தில் என்ன செய்தாவது நாகம்மை கோவிலுக்கு போவதைத் தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்திருக்க வேண்டும். அதனால் தான் இவ்வளவு அரக்கத்தனமான முறையை ஈ வே ராமசாமி கையாண்டிருக்க வேண்டும். பெரியார் பிஞ்சு இதழில் வந்த இந்த கதையை வாசிக்கிற குழந்தைகளுக்கு என்ன தோன்றும்? பெரியார் தாத்தாவை போல் எதை செய்தாவது நமது காரியத்தை நாம் சாதித்துவிடலாம் என நினைக்காதா? இந்த உலகில் நல்ல பழக்கத்தை ஊட்ட ஒரு பயலுமில்லை. தீய பழக்கத்தை ஊட்டுவதில் தான் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள். நாகம்மைக்கு என்றேனும் ஈ வே ராமசாமி தன்னை வேசி என சொன்னது தெரிந்திருந்தால் காரித்துப்பி இருக்க மாட்டார். இவ்வளவு கேவலமான நபருடனா வாழ்ந்தோம் என.